வீட்டிலே சிம்பிளாக கடலை மிட்டாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான இன்க்ரீடியன்ட்ஸ், வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக பண்ணிடலாம், எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவுமே ஆட் பண்ணாமல். நூற்றி ஐம்பது கிராம் கடலை மிட்டாய் எடுத்துக்கலாம். நல்லா வறுக்காத கடலையை பொறுமையாக சிம்லேயே வச்சு நல்லா கிறிஸ்பியாக வறுக்கணும். அது ஆறுனதுக்கப்புறமும் அது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கணும். சப்போஸ் நமுத்து போச்சுன்னா மறுபடியும் நல்லா வறுத்துருங்க. வறுக்கலைன்னா கடலை மிட்டாய் நல்லா வராது. எவ்வளோக்குள்ள கடலை மிட்டாய் எடுத்தோமோ அதே கிராம் அளவுக்கு ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு வெல்லம். இந்த வெல்லம் நல்லா கரையத்துக்குள்ளே கடலை நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதோட தோலை நல்லா நீக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக தோலை நீக்கி எடுத்து தனியாக ஒரு இடத்துல வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கடலை மிட்டாய் வந்து தடவுறதுக்கு அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய். இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும், கடலை மிட்டாய்க்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாவு செக் பண்ணணும். நல்லா திக்காகினதுக்கப்புறம் இந்த மாதிரி நொர நொறையாக பொங்கினதுக்கப்புறம் ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணியில் அந்த பாகை விட்டு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஷேப் வந்து இதாகக்கூடாது. இதில் வந்து ஷேப் நான் என்ன ஷேப் வேணாலும் இதில் பண்ணலாம். ஸோ இதுக்கு அடுத்த பதம் தான் கர கரெக்டான பதம். ஸோ இந்த ஸ்டேஜ்லேருந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு செகண்ட் முன்னாடி அந்த பாவை ஆஃப் பண்ணிட்டாலும் பிரச்சனை, ஒரு செகண்ட் பின்னாடி ஆஃப் பண்ணிட்டாலும் பிரச்சனை. ஸோ நல்லா இது பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு பதினஞ்சு செகண்ட்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் பாகு செக் பண்ணுங்கள். இப்போ இதுக்கப்புறம் என்னால் ஷேப் பண்ண முடியல. ஸோ கரெக்டான பதம் இதுதான். டொக்குன்னு சத்தம் கேட்கணும். அந்த பாலை வந்து அந்த கிண்ணியில் போட்டிங்கன்னா அதான் கரெக்டான பதம். உடனே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கடலையை வந்து அதில் கொட்டிட்டு ஃப்ளேமை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கடலையை கொட்டிட்டு நல்லா கிண்டுங்க. இந்த மாதிரி நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வந்தோன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு போட்ட உடனே இந்த மாதிரி லைட்டாக கத்தியில் ஒரு ப்ரெஸ் கொடுத்தா தான் உங்களால் கட் பண்ண முடியும். ஃபுல்லாக உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கிட்டு நெய் தடவை இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடும் நம்மளுக்கு அந்த கடலை மிட்டாய். ஒரு பத்து நிமிஷத்துலேயே செட் ஆகிடும் நல்லா அந்த வெல்லத்தோட. இப்போ நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.